ஒரு கேஸு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் தாக்கல் பண்ண வழக்கு. ஃபர்ஸ்ட் ஒரு நாலு பேர், அந்த நாலு பேர் ஒரு பத்து பேர் மேலே போட்ட வழக்கு தொண்ணூற்றி எட்டுலேருந்து நிலுவையில் இருக்கு. நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கோயம்புத்தூருக்கு வரேன். அந்த வழக்கை பார்த்தோன்னே எனக்கு பயம் வந்துருச்சு. ஐயோ, தொண்ணூற்றி எட்டுலேருந்து பெரிய பெரிய ஜாம்பவான்லாம் இருந்திருப்பாங்க, அவங்களால முடிக்க முடியாத கேஸை நம்மளால முடிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ். ஒன்றும் இல்லை, மூணு வழக்கு கனெக்டட் மேட்டர்ஸ், அவங்களே பல வழக்குகள் போட்டு நிலுவையில் இருந்தது. எல்லாமே nineteen ninety eight, nineteen ninety seven, nineteen ninety six. அப்புறம் பார்த்தேன், இது நம்ம கண்டிப்பாக இதை நடத்தி அப்புறம் first appeal, second appeal, supreme court வரைக்கும் போகிற வரைக்கும் அவங்க உயிரோட இருக்கணும். ஃபர்ஸ்ட் தாக்கல் பண்ணும்போது பத்து பேர் தான் இருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பத்து இருபதாச்சு, இருபது முப்பதாச்சு, முப்பது நாற்பத்தஞ்சு ஆயிடுச்சு. அது வரைக்கும் அவங்களோட வன்மம், கோபம் எங்கேயுமே தீரலை, ஈகோ தீரலை, எதுவுமே தீரல. அப்புறம் ஒரு நாள் வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞரை கூப்பிட்டு, சார் இந்த மாதிரி தொண்ணூத்தி எட்டுல இருந்து நடத்தினா இனிமேல் வந்து அப்புறம் யார் போட்டாங்களோ அவங்களுக்கு எந்த ஒரு பயனுமே இல்லை அப்படின்னு சொல்லி ஏதாவது சும்மா பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு இங்க இது சொல்லி கொடுத்துருப்பாங்க அநேகமா மனவளக்கலையில. என்னன்னா அது கணவன் மனைவிக்கு சொல்லி தருவாங்க. இந்த கையை பிடிச்சிட்டு உங்களுக்கு எதெல்லாம் நல்லது செஞ்சிருக்காங்களோ அதெல்லாம் வந்து நீங்க திங்க் பண்ணி பாருங்க, நெகட்டிவ் திங்க் பண்ணாதீங்க அப்படின்னு ஒரு இதுல சொல்லி தருவாங்க. அது அந்த இதை வந்து நான் எப்படி என்னோட வழக்குக்கு பயன்படுத்தினேன்னா, அட்வொகேட்ஸ் கிட்ட சொன்னேன், நடந்ததெல்லாம் நடந்துருச்சு, இதுக்கு மேல நம்ம வந்து நடத்தணும் அப்படின்னா நடத்தலாம், பட் இதுக்கு முன்னாடி ஒரே ஒரு வாய்ப்பு மட்டும் பாருங்க, பேசி பாருங்க அப்படின்னு. அம்மா நாங்க பேசினா கேட்க மாட்டாங்க, நாங்க கோர்ட்டுக்கே பார்ட்டிஸ் எல்லாம் வர சொல்லிடுறோம் அப்படின்னு. ஃபர்ஸ்ட் ஒரு பத்து பாஞ்சு பேர் வந்தாங்க. வந்த பிறகு சொன்னேன், அம்மா அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைங்கம்மா அப்படின்ட்டாங்க. சரிங்க சார், ஒரே ஒரு முறை நீங்க நல்லதை மட்டும் திங்க் பண்ணுங்க, ஏதாவது ஒரு நல்ல எண்ணம் கண்டிப்பா அமைஞ்சிருக்கும், அதை மட்டும் திங்க் பண்ணிட்டு வாங்க, அதுக்கப்புறம் பாசிபிலிட்டிஸ் ஆஃப் செட்டில்மெண்ட் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பாத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஒரு வாரம் போணுச்சு, ரெண்டு வாரம் போணுச்சு, மூணாவது வாரம் வந்து சொன்னாங்க, அம்மா நாங்க பேசி பாக்குறோம் அப்படின்னாங்க. அப்பா நிம்மதி வந்துச்சு. அப்ப நான் ஒரு வார்த்தை வந்து சொன்னேன், வாழ்க வளமுடன் அப்படிங்கிறத கோர்ட்லேயே நான் வந்து அது பதிவு பண்ணேன். முடிச்சுட்டு எப்படியும் இந்த கேஸுக்கு மூணு கேஸுக்கும் விடிவு காலம் வந்துரும் அப்படின்னு நினைச்சேன். அஞ்சாவது வாரம் வந்து அம்மா செட்டில்மெண்ட் அரைவாயிட்டோம் அப்படின்னாங்க. ஒரு பெரியவர் வந்து சொன்னார், அம்மா முப்பது வருஷமா இந்த வழக்கு தூக்கமே இல்லை, ஒரு நாள் கூட நாங்க தூங்கல, அடுத்தது யார் இறந்து போயிடுவாங்க, அடுத்தது யார் இழப்பாங்க, அடுத்தது நம்மளா இருக்குமோ அப்படி. அப்ப அந்த வலி யோசிச்சு பாருங்க, அவங்க எவ்வளவு வலியை தாங்கியிருப்பாங்க, எவ்வளவு மன உளைச்சலுக்கு போயிருப்பாங்க. அவங்க மட்டும் இல்லை, ஒருத்தர் மட்டும் இல்லை, அவங்க குடும்பம், அவங்கள சார்ந்த நண்பர்கள், இது எல்லா உறவினர்கள் எல்லாருக்குமே வந்து அது பாதிப்படையும், கண்டிப்பா பாதிப்படையும். இதையே பேசிட்டு இருப்பாங்க. அப்புறம் அப்பீல் போனா நம்மளுக்கு ஃபேவரா வருமா, எவ்வளவு செலவு பண்ணணும், அதுக்கு நம்ம எவ்வளவு உழைக்கணும், இந்த மாதிரியான ப்ராசஸ்லாம் அவங்க கோ த்ரூ பண்றதே மன உளைச்சல் தான். அப்புறம் ஒரு இருபது பேர் அந்த கேஸ் வழக்கு முடியும் போது வந்து சொன்னாங்க, அம்மா முடிச்சிட்டோம், முப்பது வருஷ கால கேஸ்க்கு வந்து விடிவு காலம் வந்துருச்சு அப்படின்னாங்க. உங்க குடும்பம் வந்து நல்லா இருக்கணுமா, வாழ்க வளமுடன் வாழ்த்திட்டு போனாங்க. உண்மையாவே எனக்கு அங்க நான் மட்டும் இல்லை, என்னோட ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே வந்து கண்ணீர் விடலை, எங்களால் தாங்கவே முடியல. அவங்களோட முப்பது வருஷ வலியை நாங்கள் இறக்கி வச்சிருக்கோம் அப்படிங்கும்போது உண்மையாவே அது பெரிய விஷயமா எங்களுக்கு இருந்தது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த வாழ்க வளமுடன் அப்படிங்கும் போதே வந்து நம்மளோட கோவம் இது எல்லாமே தீந்துரும். நான் கோர்ட்லயே எனக்கு ஸ்டாஃப்ஸ் பயங்கரமா கோவம் வரும். சம்டைம்ஸ் வந்து ஸ்டாஃப்ஸ் வரலன்னா எனக்கு கோவமே வரல, வாழ்க வளமுடன் இப்படிதான் நான் சொல்வேன். இதை நீங்க செஞ்சு பாருங்க, உண்மையாவே அந்த செகண்ட்ல ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல நம்மளுக்கு கோவமே போயிடும். அவங்களே சிரிச்சுட்டு போயிடுவாங்க, ஆமா சரிங்கம்மா நாங்க அடுத்த தடவை மாத்திக்கிறோம்மா அப்படின்னு. ஸோ இது வார்த்தைகள் வந்து அவ்வளோ வலிமை பெற்றது. அந்த வார்த்தைகளுக்கு நம்மளோட மனது வந்து அவ்வளோ உறுதியா இருக்கணும். இந்த கோர்ஸ்ல நிறைய அனுபவம் கத்துக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு. ஆனா இந்த ஒரு வார்த்தைக்கே இவ்வளோ ஒரு வலிமை இருக்கு அப்படின்னா, பாசிட்டிவிட்டி ஸ்ப்ரெட் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த அறிவு திருக்கோயிலால மட்டும்தான் முடியும், வேற எதுலாலையும் வந்து முடியாதுங்கிறத சொல்லி இந்த வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.